இன்றைய வசனம் தியானத்தின் தலைப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். ஏசாயா 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இதோ, தேவனே என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். நிச்சயமாகவே தேவனே என் இரட்சிப்பு என்று நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷனில் நாம் வாசிக்கிறோம். என்னுடைய ஆபத்திலிருந்து, என்னுடைய பாவத்திலிருந்து, கவலையிலிருந்து, நஷ்டத்திலிருந்து என்னை ரட்சிக்கிறவர் தேவனே. ஆகையால் நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன் என்ற விசுவாசத்தில் நாம் உறுதியாயிருப்போம். நம்முடைய விசுவாசம் இயேசுவின் மேல் உறுதியாயிருக்கும் போது நாம் பதட்டமில்லாமல் தேவ சமாதானத்தோடு இருக்க முடியும். பல வருடங்களுக்கு முன்பாக ஒரு தேவனுடைய மனிதர் சவுத் கொரியாவின் தலைநகரமான சியோல் நகரத்திலிருந்து அமெரிக்க ஐக்கிய நாட்டிலுள்ள டல்லாஸ் நகரத்திற்கு விமானத்தில் முதல் முறையாக சென்றார். விமானம் புறப்படுகிற அந்த நாளில் சியோல் நகரத்தில் -14 டிகிரி சென்டிகிரேடாக இருந்தது. மிகவும் பயத்துடன் விமானத்தில் ஏறினார். விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் மோசமான வானிலை காரணமாக பயணிகள் யாரும் விமானத்தில் நடக்க வேண்டாம், எல்லோரும் அவரவருடைய இருக்கைக்கு சென்று அமர்ந்து கொள்ளுங்கள், சீட் பெல்ட்டை போட்டுக்கொள்ளுங்கள், நாம் பயப்பட தேவையில்லை, பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று அந்த விமானி கூறினார். சிறிது நேரத்தில் வெளியே காற்றழுத்தம் மிகவும் வித்தியாசமாக இருந்ததால் விமானம் குலுங்க ஆரம்பித்தது. சிலர் பயத்தினால் அலறினார்கள், சிலர் ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அப்போது அந்த பைலட், எல்லோரும் சீட் பெல்ட்டை போட்டிருங்கள், சில நிமிடங்களில் விமானம் சீரான நிலைக்கு வந்துவிடும், பயப்பட தேவையில்லை, நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று கூறினார். இந்த விமானத்தில் ஏறின அந்த தேவ மனிதர் மிகவும் பயத்துடனும் கலக்கத்துடனும், தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன் என்ற வசனத்தை சொல்லிக்கொண்டே இருந்தார். அருகிலுள்ள ஒவ்வொருவரையும் பார்த்து கொண்டே இருந்தார். ஆனால் சில இருக்கைகள் தள்ளி அமர்ந்திருந்த ஒரு சிறுமி எதையும் கண்டு கொள்ளாமல் அமைதியாக உட்கார்ந்து படம் வரைந்து கொண்டும் வேடிக்கை பார்த்து கொண்டும் இருந்தாள். பின் சற்று நேரத்தில் விமானம் சீராக இயங்க ஆரம்பித்ததும் எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். பின் அந்த விமானி, வானிலை தொடர்ந்து மோசமாக இருந்தால் அருகிலுள்ள ஏர்போர்ட்டில் விமானத்தை இறக்கி விடுவோம், ஆனால் பயப்பட தேவையில்லை, நாம் பத்திரமாக இருக்கிறோம் என்று கூறினார். இந்த தேவ மனிதர், இனி விமானத்தில் போகவே கூடாது, எப்படி பயமாக கலக்கமாக இருக்கிறது என்று மனதிலே நினைத்தார். சில மணி நேரங்களில் விமானம் பத்திரமாக டல்லாஸ் விமான நிலையத்தில் வந்து இறங்கினது. தப்பி பிழைத்தோம் என்று நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொன்னார். அந்த விமானத்திலிருந்து இறங்கும் போது அந்த சிறுமியிடம், நீ அமைதியாக உட்கார்ந்திருந்தாய், உனக்கு பயமாக இல்லையா என்று கேட்டார். அப்போது அந்த சிறுமி, எங்க அப்பா தான் இந்த விமானத்தை ஓட்டுகிறார்கள், நாம் பயப்பட தேவையில்லை, நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று 3 தடவையும் கூறினார்கள். ஆதலால் நான் பயப்படவில்லை என்றாள். அப்போதுதான் அந்த தேவ மனிதர் நினைத்தார், அந்த சிறுமிக்குள் இருக்கிற இந்த நம்பிக்கை கூட எனக்கு இல்லையே. தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று கூறுகிறேன். என் இரட்சகர் இயேசு எனக்கு பாதுகாப்பு, அவர் என்னை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி செல்கிறார். என்னுடைய பரம தகப்பனாகிய இயேசுவும் கூட உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் கூறியிருக்கிறார். இனி இந்த சிறுமியைப் போல நானும் என் பரம தகப்பனுடைய வார்த்தையை உறுதியாக நம்பி பயப்படாமல் இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தார். இதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கூடவே இருந்து வழிநடத்துகிறார். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இயேசுவே என் ரட்சிப்பு என்பதை நாம் விசுவாசிப்பதில் நிச்சயமுள்ளவர்களாய் இருக்கும் போது எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க முடியும். நம்முடைய இரட்சகராகிய இயேசுவை முழு இருதயத்தோடு விசுவாசிப்போம். அவர் நம்மை விட்டு ஒரு நாளும் விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் உயர்வானாலும் தாழ்வானாலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு நம்பத்தகுந்தவர். நாமும் நம்பிக்கையோடு, இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று கூறுவோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று எங்களுக்கு சொல்லியிருக்கீங்கப்பா. எங்கள் சூழ்நிலைகளை பார்க்கும் போது இந்த வாக்குத்தத்தத்தையே நாங்கள் மறந்து கலங்கி பயந்து விடுகிறோம் அப்பா. எங்களுக்குள் இருக்கிற வீணான பயங்கள், வீணான கலக்கங்கள், வீணான கவலைகளுக்கு எங்களை விலக்கி காத்து கொள்ள ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன் என்ற தீர்மானத்தில் நாங்கள் உறுதியாய் இருக்க, ஆண்டவரை விசுவாசித்து சமாதானத்தோடு ஜீவிக்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. Have a blessed day.